தன்னுடைய ஒரே பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. மாமியாரும் ஒரு அரசாங்க உத்தியோகம், மருமகள் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் உத்தியோகம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தொடர்ந்து மாமியாருக்கு வந்து உடம்பு சரியில்லாத போகுது. ஏன்னா திடீர்னு வந்து வாந்தி எடுப்பாங்க, திடீர்னு வந்து அவங்களுக்கு ரத்த அணுக்கள் கம்மியாயிடும், மூச்சு வாங்கும், ரத்தத்தில் டாக்ஸிக் அதாவது விஷம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது எப்படி வந்துச்சு? இதுதான் பிரச்சனை. ஒருவேளை இவர்கள் நாடி பார்க்கவில்லை என்றால், வணக்கம், GV Communication சார்பாக ஒரு அதிசயமான ஒரு நாடி ஜோதிட பதிவை உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறோம். இது வந்து நிறைய பேர் என்னை கேட்டாங்க, அவங்க ஃபேமிலியில் இருக்கிற ப்ராப்ளத்துக்காக. அப்போ எனக்கு இது ஞாபகத்துக்கு வந்துச்சு. நான் என்னுடைய பழைய எப்பொழுதுமே யாரும் நான் என்கிட்ட சில நாடி வந்து இப்போ படிச்சுட்டு வந்து என்கிட்ட விளக்கம் கேட்பாங்க. அப்படி விளக்கம் கேட்கும்போது நான் அந்த நாடி வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுப்பேன். பின்னாடி ஏதாவது கேட்கும்போது இல்லை எதுக்காவது பயன்படணும் எப்போ எடுத்து வச்சது. இந்த கேஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேஸ். ஒரு வீட்டில் க ஒரு தன்னுடைய ஒரே பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ண உடனே நல்ல குடும்பம், நல்லா இருக்காங்க. மாமியாரும் ஒரு அரசாங்க உத்தியோகம், மருமகள் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் உத்தியோகம், பையன் வந்து யூஎஸ்ஏல ஏதோ ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கார். அங்கே போயிட்டு போயிட்டு வருவார். இப்படி இருந்த ஒரு நல்ல குடும்பம், எல்லாருமே நல்லா வசதியானவங்க, நல்ல ஒரு மேல்தட்டு குடும்பம் தான். இவங்க வந்து என்னுடைய குடும்ப நண்பர் அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்படி வச்சுட்டு இருக்கும்போது தொடர்ந்து இந்த ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தொடர்ந்து மாமியாருக்கு வந்து உடம்பு சரியில்லாத போகுது. இப்போ நான் வந்து வயிறு அப்செட் ஆகிடும், இல்லைன்னா திடீர்னு வந்து வாந்தி எடுப்பாங்க, திடீர்னு வந்து அவங்களுக்கு ரத்த அணுக்கள் கம்மியாயிடும், அப்புறம் மூச்சு வாங்கும், இது மாதிரி ஒரே பிரச்சனை. நல்லா தானே இருந்தாங்க, ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒன்றும் புரியல. எடுக்காத டெஸ்ட்டு கிடையாது. மெட்ராஸில் என்னென்ன லேப் இருக்குது எல்லா டெஸ்ட்லையும் எடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு நல்ல டாக்டர்மா, சிறப்பான டாக்டர்மா இருந்தாங்க. ரொம்ப அவங்க பேர் இறைவனோட பேர் கொண்டவங்க தான். என்ன அவங்க பேரை சொன்னால் இப்போ கண்டுபிடிச்சிருவாங்க அந்த பேஷண்ட் யாருன்னு, அது பிரைவேசி பாதிக்கப்படும். அந்த அம்மாட்ட அனுப்பிச்சு ஒரு ஃப்ரெண்ட்லியாக டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, டாக்ஸிக் லெவல் எடுத்து பாருங்கள் சார் ப்ளட்டில் அப்படின்னாங்க. இது என்ன அங்கே புதுசாக டெஸ்ட் ஆகுது நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் சார், நீங்கள் எடுத்து பாருங்கள், இதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு ரத்தத்தில் டாக்ஸிக் அதாவது விஷம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, எடுத்து பாருங்கள் சார்னு சொன்னாங்க. எடுத்து பார்த்தா உடம்புல இருக்கக்கூடாத இல்லாத விஷமெல்லாம் அதிக அதிகமாகவே இருக்குது.
அந்த டாக்டர் அம்மாவும் பயந்துட்டாங்க, அவங்களோட ஃபேமிலி ஃபிசிஷியனும் பயந்து, என்னங்க இவ்வளோ இருக்குது, என்ன இது, ஐயோ ஐயோன்னு கத்துறாங்க. சரி இருக்கட்டும் இருங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, இது எப்படி வந்துச்சு, இதுதான் பிரச்சனை, இந்த விஷயம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டால் எல்லாம் வீட்டில் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் இதுக்கு மட்டும் இந்த அம்மாவுக்கு மட்டும் ஏன் வந்துச்சு? இந்த அம்மா நல்ல அம்மா, பாவம், காலைல எழுந்தா கோயிலுக்கு போகும், சாயங்காலம் எழுந்தா கோயிலுக்கு போகிறோம், இப்படி தான் இருந்துச்சு. அந்த அம்மாட்ட கேட்டால் நம்ம முழிக்குது பாவம். சரின்னு சொல்லிட்டு நாடியை பார்த்துருவோம், இதை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு நாடியை போய் பார்த்தோம். நாடியை பார்த்தா யாரும் இல்லைங்க, அவங்க மருமகளே இந்த வேலையை செய்கிறாங்க. Slow poisoning. எங்கேயோ போய் ஒரு ஒரு ஒன் டு ஒன் ஒரு தப்பான ஒரு ஆள்கிட்ட போய் அவங்க மாமியார் மேலே பிடிக்கல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே ஸ்லோ பாய்சன் வச்சுருன்ட்டான் அவன். பாருங்கள் நாட்டில் எப்படி இருக்குதுன்னு. ம் தாயாக மதிக்க வேண்டிய ஒரு ம மாமியாரை, மகளாக நினைக்கிற ஒரு மாமியாரை இப்படி ஒரு பார்ட்டிகள். சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா மாமியார் என்ன பண்ணுறோம், இதுக்கு உண்டா நம்ம நிவர்த்தியெல்லாம் பண்ணி வேறு மக வீட்டுக்கு அனுப்பிச்சு பார்க்குறோம். அவங்க மகள் வீட்டில் போய் அந்த அம்மா நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நல்லா இருக்கிறாங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் மருமகள் தான். சரி நிரூபிக்கணுமே, இப்போ எப்படி மருமகளோட தான் வாழ்ந்தாகணும், நிரூபிக்கணுமேன்னு சொல்லிட்டு எப்படி எப்படியோ கண்டுபிடிச்சி அந்த அம்மாவை ஒரு ஒரு தனியார் துப்புரவு நிறுவனத்தில் சொல்லி அவங்க பொண்ணை அந்த பொண்ணை அப்படியே ஷேடோ போட்டு பார்த்து கண்டுபிடிச்சா அந்த எங்கே வாங்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த ஸ்லோ பாய்சன் மேட்ரை ஒரு சமூக விரோதி கிட்டேருந்து வாங்கி நைஸாக கலந்துருது. அப்புறம் அதை ப்ரூவ் பண்ணி அவங்க அம் பையனை அமெரிக்காலேருந்து வர சொல்லி அவனை சொல்லி இதை காமிச்சு நாடி சொல்லிச்சு என்னென்னு. அப்புறம் அந்த அம்மாவுக்கு நாடியிலேயே என்ன பரிகாரம் பண்ணால் அந்த உடம்புல இருக்கிற விஷமெல்லாம் போகும்னு சொல்லி சொல்லி வந்து அதெல்லாம் பண்ணி இன்றைக்கி அந்த அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க. இதில் ஒரு இன்னொரு end of the climax story வந்து அந்த பையன் இதை கேள்விப்பட்டோன்னா உடனடியாக அந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டான். என்ன ஸோ இப்போ இப்போ வந்துக்கிற மருமகள் வந்து அந்த அம்மாவை கையில் ஏந்தி, ஆமாம் ஏந்தி வச்சு பார்த்துட்டு ரொம்ப நிம்மதியாக இருக்கிறாங்க. ஒருவேளை இவர்கள் நாடி பார்க்கவில்லை என்றால் அந்த அம்மா எனக்கு உயிரோடு இருக்காது. என்ன இந்த குணம் கொண்ட ஒரு மிருக குணம், ஒரு தப்பான குணம் கொண்ட ஒரு பெண்மணி நாளைக்கு யார் யாரை கொண்டு வைப்பா? என்ன அந்த மருமகன், அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், அந்த மாமனார் ரொம்ப நல்லவங்க, இந்த மாமியார் ரொம்ப நல்லவங்க. அந்த டைவர்ஸ் பெட்டிஷனில் கூட கன்சர்ன் டைவர்ஸ் பண்ணி போங்க, இதை வந்து வெளியே சொல்லவே இல்லை. என்ன இது வந்து எனக்கு ரொம்ப மனசை பாதித்த ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு அழுத்தமான பதிவை சொல்ல விரும்புகிறேன். லேட்டஸ்ட்டாக அந்த அந்த மருமகளை ஒரு மருத்துவமனையில் சந்தித்தேன். பயந்துடாதீங்க, பயங்கர பைத்தியத்தம் பைத்தியமான நிலைமையில இருக்காங்க.
ஆமாம், நான் பார்த்துட்டு பேசவே இல்லை. உள்ளே அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு அவங்க அந்த தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச நண்பர்களாக இருந்தாங்க. என்ன விஷயமா அந்த அம்மா வந்துட்டுருக்காங்கன்னு கேட்டேன். அவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் பயங்கர சைக்கியாட்ரிக் டிப்ரெஷனில் இருக்கிறாங்க சார். இப்போது மருந்து கொடுத்துட்ருக்கார் டாக்டரு. இன்னும் கல்யாணம் ஆகலை பாவம். என்ன அவங்களுடைய உருவ அமைப்பே மாறிடுச்சு. அதாவது ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல வசதியாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரு என்ன இப்படி போக, அது அகத்தியர் மகரிஷி வந்து உள்ளே பூந்து சரி பண்ண என்ன அந்த குரு கிட்ட மட்டும் நீங்கள் வந்து தப்பாக நடந்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, குருவை நம்பினவங்கிட்ட குரு சாபத்துக்கு மட்டும் விமோச்சனமே இல்லைன்னு ஒரு விதி இருக்குது. மாதா பிதா குரு. இந்த குரு தப்பு கோவப்பட்டார்னா அந்த குருனாலே வாபஸ் வாங்க முடியாதான் அப்படின்னு என்னுடைய குரு சொல்லுவார். இது இந்த கேஸில் நான் நேரடியாக பார்த்தேன் அப்படின்ற சொல்லி இந்த பதிவை இதை வந்து யாருக்கு சமர்ப்பிக்கிறதுன்னு தெரில. திருப்பியும் அந்த நாடி நிலையத்துக்கும் நாடிகள் சொன்ன அந்த உண்மைக்கும் இதை சமர்ப்பிக்கிறேன். என்ன வீட்டில் இதை மாதிரி ஏதாவது ஒரு மர்மமான விஷயங்கள் நடந்தால் தயவுசெய்து நாடியை பாருங்கள். பார்த்துட்டு அது என்ன சொல்கிறதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுங்கள். இது யாரோ ஒரு கேரக்டருக்காக ஒரு உறவு முறைக்காக நான் பதிவு எதிர்ப்பாக பதிவு பண்ண பதிவு இல்லை. இது யார் வேணாலும் பண்ணலாம். உடன்பிறப்புகளும் பண்ணலாம், சொத்துக்கு ஆசைப்படுறவங்களும் பண்ணலாம், அப்புறம் வந்து பொறாமையிலையும் பண்ணலாம். அதனால் இதை தெளிவாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி திடீர்னு உடல்நல குறைவுகள் அப்படி இப்படி தெரிஞ்ச எல்லாம் நல்லா இருக்காங்க, நீங்கள் மட்டும் பிரச்சனை ஆச்சுன்னா பாருங்கன்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.